காவேரி பார்த்து என்னடா ஏய் என்னடி லூசு அப்படின்னு ரெண்டு வார்த்தையும் டா டி போட்டது விஜய் சூப்பருங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு வீக்கா I love you அப்படின்னு கமெண்ட்ஸில் தெரிவித்து ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று கடற்கரை பகுதியோடு முடிச்சிருந்தோம். நம்ம தலைவனும் தலைவியும் கடற்கரைக்கு போகிறாங்க. அங்கே பார்த்து நம்ம விஜயோட லவ்வர் முன்னாள் காதலி, அவங்களோட முன்னாள் காதலியில் அவங்கள விரும்பின பொண்ணை பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு இந்த பொண்ணு தானே, எங்கே அந்த பொண்ணை அடையாளம் காமிங்க அப்படின்னு காவேரி சொல்ல அந்த பொண்ணை தேடி அங்கிட்டு போக அதே பொண்ணோட நம்ம காவேரி பார்த்தீங்கன்னா ஏ ஜாசு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படின்னு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்க அதை பார்த்துட்டு விஜய் அப்படி தவிக்க, ஐயோ என்ன இது, இவங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க, ஒன்றும் புரியலையே, இப்போ என்ன பண்ணுறது, முருகா எஸ்கேப் ஆகுடா அப்படிங்கல காவேரி டக்குன்னு பார்க்குறாங்க. மாமா பாஸ் வாங்க, எங்கே போகிறீங்க அப்படின்னோடனே ஜாஸ் பார்க்குது, என்னது மாமாவா அப்படிங்கல காவேரி கிட்ட கிட்டக்க வந்துடுறாரு. ஐயையோ இப்போ நான் யாருக்கு யாரை அறிமுகப்படுத்துவேன், காவேரிட்ட இது என் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்கிறதா, இல்லை இவகிட்ட என் பொண்டாட்டின்னு சொல்கிறதா, ம் என் பொண்டாட்டின்னு தான் நான் சொல்லணும், எனக்கு தேவை என் பொண்டாட்டி தான்ப்பா அப்படின்னு சொல்லலான்னு அப்படின்னு சொல்ல போகிறாங்க. அதுக்குள்ள காவேரியை ஜாசு இவங்க தான் என் வீட்டுக்காரர் அப்படின்னு சொன்னோன்னே ஓ ஓ ஓ ஜாசு வந்து இவர் என்னோட கிளாஸ்மேட்டு காலேஜ் மேட்டு எல்லாம் சொல்ல போகையில் காவேரி முந்திடுறாங்களா, அதனால ஜாஸ்மின் ஒன்றும் சொல்ல முடியல. அப்படியா அப்படின்னு கேட்க, ஆ என்ன இது அப்படியான்னு ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்குறாளே, ஆ வெள்ளழுவை அதுவும் நல்லா ஜாசு வெள்ளை வெள்ளைன்னு இருப்பாங்களா, அதனால வெள்ளழுவை என்ன அப்படிதான் பட்ட பேர் சொல்லி கூப்பிடுவாங்க எல்லாருமே. அதே மனசில் நினைக்கிறாரு, என்ன இவ என்ன நினச்சிட்டு இருக்கான்னு தெரியலையே, ஐயோ கடவுளே அப்படின்ட்டு காவேரி அப்படின்னு வராரு. சும்மா இருங்க, இங்கே பாரு ஜாசு, இவர் தான் என் வீட்டுக்காரர், இவர் பேர் விஜய். ஓ விஜயா, ம் வாழ்த்துக்கள் வணக்கம் அப்படின்னு கை கொடுக்க அப்படியே ஏய் ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்கிறாளே, புலி பதுங்குதே, இல்லை இல்லை பசு பதுங்குதா புலி பதுங்குதா ஒன்றும் புரியலையே. காவேரி என்ன இவங்க யாரு நீங்கள் ரெண்டு பேரும் அப்படிங்கல, உங்களுக்கு தெரியாதுல்ல இவ என்னோட ஃப்ரெண்டுங்க அப்படிங்கிறாங்க. ஃப்ரெண்டா எப்படி, அதெல்லாம் அப்புறம் சொல்லிக்கலாம், முத ஏய் ஜாசு நீ என் வீட்டுக்கு வா, நீ வா, உன்னை அம்மாலாம் பார்க்கணும், எல்லாரும் நீ பார்க்கணும் வா அப்படிங்கல. ஐயோ விஜய் பார்க்குறாரு, வில்லங்கத்தை வீட்டுக்கு விலை கொடுத்து வாங்கிட்டு போறாளே, இப்போ நான் சொல்லிடணும் அவ தான் என் கணத்துல முத்தம் கொடுத்தவ, அவ தான் என்னை விரும்பினவ அப்படின்னு காவேரி உன்கிட்ட நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி உங்ககிட்ட அப்படிங்கல ஜாஸ் என்ன பண்ணுது, பாஸ் அண்ணா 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 அப்படிங்கல விஜய் பார்க்குறாரு. என்னது அண்ணாவா அப்படின்னு பார்க்க, இல்லைண்ணா வீட்டுக்கு போய் எதா இருந்தாலும் பேசிக்குவோமா, நீங்கள் விடுங்கண்ணா, நீங்கள் நல்லா தான் இருக்கீங்க, காவேரிக்கு பொருத்தமான ஆள் தான், என்ன காவேரி அப்படிங்கல, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா ஜாசி எவ்வளோ நல்ல குணம், ஆ உங்களை அண்ணாங்கிறா பார்த்தீங்களா, அடியே அண்ணான்னு அண்ணாந்து பாருடி, அவள் என்னென்ன நினைக்க போறான்னு தெரியலையே, அண்ணாங்கிறாளா இல்லை அண்ணான்னு கவுக்க போறாளான்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே வராங்க.
காவேரி இவங்க அப்படிங்கல, அண்ணா சும்மா இருங்கண்ணா, நம்ம வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் அப்படின்னு ஜாஸ் என்ன பண்ணுது, மவனே உன்னை உண்மையை சொல்ல விடாம பண்ணுறேன் பாருடா, ம் இவ தான் உன் பொண்டாட்டியா, எனக்கு தெரியாம போச்சே, காவேரி என் ஃப்ரெண்டுடா, அவன் நீ கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் ஒன்று நான் ஏதாவது பண்ணுவேனா, இனிமே நான் இந்த ஜாஸ்மின் ஒரு விஷயத்தை டிக்ளேர் பண்ணிட்டேன்னா அதை நான் வந்து தொட்டு கூட பார்க்க மாட்டேன், உனக்கு எனக்கு இருந்த என் வாழ்க்கையில் இருந்த உன்னோட நினைப்புகளை நான் அழிச்சிட போகிறேன், இனிமே நீ எனக்கு அண்ணா மாதிரி தான், அண்ணான்னு சொல்கிறனோ இல்லையோ அது வந்து காவேரி விருப்பத்தை தான் சொல்கிறேன், ஆனால் இனிமே காவேரி வாழ்க்கையை நான் அழிக்க மாட்டேன், நீயும் காவேரி தாண்டா கரெக்டான பொருத்தம், இந்த மாதிரி காவேரியை நீ கல்யாணம் பண்ணியிருக்கேன்னு எனக்கு தெரியாமல் போச்சு, ஆனாலும் காவேரி மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டா எப்படிடா அடுத்த பொண்ணு நினைக்க சொல்லும், ம் ஆனால் அதுக்கு முன்னாடியே நீ என்னை வேணான்னு சொன்ன வேண்டாம், இருந்தாலும் போயிட்டு போகுது, போ போ பொழைச்சி போ, நான் உனக்கு விட்டு கொடுக்குறேன், ஆனாலும் என்னை நீ வெறுப்பேத்தனில கொஞ்சமாவது எனக்கு பிடிச்சிருக்கு இல்லை வேணாம் நான் அந்த மாதிரிலாம் லவ் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னு கொஞ்சமாவது ஒரு ஆசை தீர பேசியிருக்கலாம்ல, பட்டுன்னு உன்னை எனக்கு பிடிக்கல, எனக்கு லவ் பிடிக்கல, என்ன மாதிரி என்னை வெறுப்பேத்தினேன், இரு உனக்கு உன்னைய வீட்டில் வச்சு உன்னை நான் வெறுப்பேத்துறேன் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டே போய்கிட்டே இருக்கிறாங்களா. அப்படியே விஜய் என்ன பண்ணுறாரு, ஜாஸ்மினை திரும்பி பார்க்குறாரு, காவேரி பார்க்குறாங்க. காவேரி யாருமா இவங்க, எப்படிம்மா இவங்களை தெரியும், அதை வீட்டுக்கு வந்து சொல்லணும்னு ஜாஸ் தானே இப்போ சொன்னா, வாங்க பாஸ் அப்படிங்கல, அண்ணா போங்க அண்ணா, ஐயோ இவ அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டு நம்மளை டார்ச்சர் பண்ணுறாளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரி முன்னாடி போயிட்டு இருக்காங்க. பின்னாடி அப்படியே நைஸாக மெல்ல ஸ்டெப் வச்சு, இங்கே பார் என்ன திட்டத்தோட இங்கே வந்திருக்க, ஏன் பொண்டாட்டி உனக்கு எப்படி தெரியும், நீ சொல்லு, எதுக்காக இப்போ உனக்கு என்ன பிளானு, இங்கே பாரு ஜாசு, நீ என்ன தலைகீழாக நின்று குட்டி கண்ணு அடித்தாலும் சரி என் மனசில் காவேரிக்கு மட்டும்தான் இடம் இருக்குது, வேற யாருக்கும் இடம் இல்லை, புரிஞ்சுக்கோ, தயவு செஞ்சு நீ இப்படியே போயிரு, என்னை பழி வாங்கணும் அது இதுன்னு நீ நினைக்காத அப்படிங்கிற. ஹலோ என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நான் இப்போ அவளை வந்து ஆண்டவனா என் கண்ணில் காமிச்சிருக்கான், நான் சும்மா விடுவேனா என்ன, நான் வீட்டுக்கு வருவேன், காவேரிட்ட ஃபைட் பண்ணுவேன், என்னோட லவ்வர் தாண்டி உன் புருஷேன்னு சொல்லி கண்டிப்பாக நான் உன்னை கட்டிக்க வைப்பேன்டா, நீ என் கழுத்தில் தாலி கட்டுவ அப்படின்னு ஜாஸ்மின் மனசில் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க. பார்க்குறாங்க, ஐயோ ஏ இங்கே பார், நீ என்ன நினச்சாலும் சரி என்ன பந்தாடினாலும் சரி நீ ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு விஜய் சொல்ல, ஆ நம்ம பஞ்சு நெருப்பும் பக்கத்தில் இருந்தால் பத்திக்கும், நான் அங்கே தானே வரப்போகிறேன், ஒரு வாரம் பத்து நாள் நான் அங்கே தான்டா இருப்பேன், நான் வெளிநாட்டு ட்ரிப்பெல்லாம் நான் கேன்சல் பண்ணுறேன் அப்படின்னு இங்கே காரில் போயிட்டு இருக்கையில ஜாஸ் என்ன பண்ணுறாங்க, தன்னோட ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நான் என் ஃப்ரெண்டோட நான் அவங்க வீட்டுக்கு போகிறேன்டி, நீங்கள் எல்லாரும் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு தகவலை சொல்லிடுறாங்க. காவேரிட்டே ஆமாடி என் ஃப்ரெண்டெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்களே, உன்னை பார்த்தோன்னே நான் அப்படியே அவங்கள விட்டுட்டேன் அப்படிங்கிறாங்க. ம் ஒருத்தரை பார்த்தோன்னே ஒருத்தரை அப்படியே விட்டுறதா என்ன அப்படிங்கல, நான் அப்படிலாம் விட மாட்டேன்ப்பா, நான் என்றைக்குமே ஸ்ட்ராங்கு தான், இருந்தாலும் என் காவேரி என்னோட காவேரிக்காக என்ன வேணாலும் நான் செய்வேன் தெரியுமா அப்படிங்கிறாங்க. என்ன காவேரினா எனக்கு அவ்வளோ உயிர் அப்படிங்கிறாங்க. பார்க்குறாரு, என்ன காவேரி அப்படி உயிருக்கு இருங்கிறா, அந்தளவுக்கு அவள் என்ன அப்படி பண்ணியிருக்கிறா, ஏங்க காவேரினா அவங்களுக்கு மட்டும் உயிர் இல்லை, ஜாஸ்னா எனக்கும் உயிர் தெரியுமா, எனக்காக அப்படி என்ன பண்ணியிருக்கா தெரியுமா? ஐயோ காவேரி அதெல்லாம் ஏன் நீ சொல்லிக்கிட்டு, எனக்காக நீ பண்ண தியாகம் தான் பெருசு. அதெல்லாம் இல்லை ஜாசு, நீ பண்ண தியாகம் தான் பெருசு அப்படின்னு சொல்ல, அம்மா தாய்களா விடுங்க அப்படிங்கிறாங்க. என்ன இவ காவேரி ரொம்ப பேசிக்கிட்டு வராளே, அவளுக்காக என்ன வேணாலும் செய்வேன்னு சொல்கிறா. ஒருவேளை இவ பிளாக்மெயில் பண்ணி இங்கே பாருடி எனக்காக நீ என்ன வேணாலும் செய்வேன்னு சொன்னில, உன் புருஷனை விட்டு கொடு, என் காதலன் தான் எனக்கு அவன் வேணும் அப்படின்னு சொல்லி இந்த ஆர்வ கோளாறு நம்ம பக்கி ஏதாவது ஆ பரவாயில்லைங்க எனக்காக அவள் எவ்வளோ செஞ்சுருக்கா, நீங்கள் அவ கூட வாழ்க்கை கொடுங்க, அவ கூட போங்க அப்படின்னு சொல்லிட்டானா இவ சொல்லுவா, அடுத்தவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், தன்னை தவிர தான் நல்லா இல்லாட்டியும் பரவாயில்லன்னு நினைக்கிற ஆளாச்சே என் பொண்டாட்டி காவேரி. ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? ஆஹா, முதல்ல வீட்டுக்கு போனோன்னே காவேரிட்ட ஒரு சத்தியம் வாங்கிடணும். யார் எப்படி அரண்டு புரண்டு மண்ணில் உருண்டு புரண்டாலும் சரி, அழுதாலும் சரி, தவம் இருந்தாலும் சரி, உன் புருஷன் விஜய் என்னை மட்டும் கைவிட்டுறாதடி, எப்போவுமே என் கூட தான் இருக்கணும் அப்படின்னு பால் மேலே வீட்டுக்கு போயிட்டு சத்தியம் வாங்கணும். சத்தியத்தை காப்பாற்றுவாளா இல்லை கடமை அவளுக்கு செஞ்ச இது அது இதுன்னு எதோ சொல்கிறாளே அது முக்கியம்னு சொல்லிட்டு என்னை கழட்டி விட்டுருவாளா அப்படின்னு புலம்பிக்கிட்டே வராரு. பார்க்குறாங்க கண்ணாடி வழியாக ஜாசு சிரிச்சுக்கிட்டே வராங்க. ம் சிரிடி சிரி, என்னை சிரிப்பாக சிரிக்க வைக்கிறீல்ல அப்படின்னு பார்க்க, ம் உன்னை ரொம்ப எனக்கு எனக்கு பிடிச்சிருக்குடா, இரு என் காவேரிக்காக உன்னை நான் விட்டு கொடுக்குறேன் அப்படின்னு நினச்சிட்டு வராங்க. காவேரிக்காக விட்டு தான் காதலனே விட்டு கொடுக்குற அளவுக்கு அப்படி என்ன காவேரி பண்ணுனான்னு நினைக்கிறீங்க? அதே மாதிரி ஜாசுக்காக காவேரி என்ன வேணாலும் விட்டு கொடுப்பா அப்படிங்கிற அளவுக்கு அப்படி என்ன அவ பண்ணா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் சொல்லுவாங்க வீட்டில் கரெக்டாக பொறுத்துருங்க. அடுத்து போயிட்டே இருக்கிறாங்களா. போகையில் ஜாஸ் என்ன பண்ணுறாங்க, கரெக்டாக ஒரு இளநீ கடையை பார்த்து நிப்பாட்ட, ஏய் என்னாச்சுடி அப்படின்னு காவேரி கேட்க, ஏய் ஆளுக்கு ஒரு இளநீ குடிச்சிட்டு போமா அப்படின்னு கேட்கல, ம் வா வா அப்படிங்கல விஜய் பார்க்குறாரு. ஆஹா இவ கூட காலேஜ் டூர் போகையில் இளநீ வாங்கிட்டு வந்து ஒரு ஸ்டா ஒரு இளநீ வாங்கிட்டு வந்து நீ குடி நீ குடினா நான் குடிச்சிட்டு படக்குன்னு வாங்கி அவ குடிச்சாலே, அவன் லவ்வர்ஸ் எல்லாம் ஒரு ரெண்டு ஸ்டால ஒரு இளநீ குடிப்பாங்க, ஆனால் இவ ஒரே இளநீ ஒரே ஸ்டார் ரெண்டு பேர் குடிக்கணும்னு பண்ணுவாளே, அந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டா அப்படிங்கல, அண்ணா வாங்கண்ணா எதுவும் நடக்காது வாங்கோ அப்படிங்கிறாங்க. ஆ நமக்கு நினைக்கிறதெல்லாம் கரெக்டாக கவனிக்கிறாளே அப்படிங்கல காவேரி வேகமாக இளநீ கடைகிட்ட போய் நிற்கிறாங்களா. இவங்க என்ன பண்ணுறாங்க, காரை விட்டு இறங்கி அப்படியே பக்கத்தில் விஜய்கிட்ட போயிட்டு, என்ன நான் ஏதாவது சொல்லிடுவேன்னு பயமாக இருக்கா, பக் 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 பக்குன்னு, இல்லை டிக் டிக்னு இருக்கு அப்படிங்கிறாரு விஜய். எப்படா அப்படியே இருக்கிற, ஆ கரெக்டாக அப்படியே ஒரு சீரியஸ் கண்டிஷன்லையும் காமெடி சொல்கிற பத்தியா அப்படிங்கல, ஆ தன்னாலே வருதுடி வருது, இங்கே பார் என் குடும்பத்தில் ஏதாவது கொலப்பால் பண்ணுன அப்படிங்கல, அதுக்கு தானே மாமா வந்திருக்கேன், இங்கே மாமா சொல்லாத அண்ணன்னு சொன்னேல அதோட நிறுத்திக்கோ. ஆ அந்த அண்ணங்கிறது காவேரி காண்டி, ஆனால் தனிப்பட்டையில் நீ எனக்கு மாமா முறை தான் வேணும் மாமா அப்படிங்கிற. ஐயோ இங்கே பார் ஒரு இளநீ வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்த, அப்பெல்லாம் செய்ய மாட்டேன் மாமா, நான் கண்டிப்பாக நீ மட்டும் குடின்னு தான் சொல்லுவேன் அப்பாடா அப்படின்னு நினைக்கல.
அதுக்கப்புறம் நான் வாங்கிக்கிருவேன் ஏ அப்படிங்கிற ஓடி வந்துடுறாங்க இருக்கு ஜாசு. அதுக்கப்புறம் மூணு இளநீ வாங்கிடுறாங்க. ஆளுக்கு ஒரு இளநீ கொடுக்குறாங்களா. அப்பாடா நல்ல வேளை இந்த இளநீல தப்பிச்சோம் அப்படிங்கல, போனா போயிட்டு போகுதுன்னு விடுறேன், இல்லைன்னா வந்து கேட்டிருப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கையில வாயில வச்சு குடிக்கிறாங்க. தூ தூ என்ன காவேரி நல்லாவே இல்லையே, ச்சே நல்லாவே இல்லை அப்படிங்கல. ஏ அதெல்லாம் நல்லா தான் இருக்கு நீ குடி அப்படின்ட்டு காவேரி நல்லா தானம்மா இருக்கு, ஆமா இங்கே பாரு நான் ஒரு இதில் குடிச்சு முடிச்சிட்டேன், ஏன் நல்லா இருக்கு நல்லா இருக்கா இங்கே குடு விஜய் நான் குடிச்சு பார்க்குறேன் அப்படிங்கல. கூட நல்லா தான் இருக்குடி நீ கொடுத்தேன், ஏன் வேற ஒன்றும் வாங்கி தரேன், வேற ஒன்றுலாம் வேண்டாம் போதும் எனக்கு பிடிக்கல, எனக்கு இந்த இதே பிடிக்கல, அதே மாதிரி தான் எல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக விஜய் இங்கே கொடுங்க நான் குடிச்சு பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. அடி நான் உனக்கு வேற வாங்கி தரேன் அண்ணா இன்னொன்று கொடுங்க அப்படின்னு சொல்லி வெட்டி கொடுக்குறாங்களா. விஜய் பார்க்குறாங்க, எப்படி என் பொண்டாட்டியாச்சே விட்டு கொடுப்பாளா என்ன, அவ மட்டும்தான் என் எச்சியை ருசிக்கணும், வேற யாரும் ருசிக்கக்கூடாது ரசிக்கக்கூடாது அப்படின்னு மனசுல நினைக்க, பாவம்னு போனா போதுன்னு விடுறேன்டி மாப்பிள்ள, இரு உனக்கு வீட்டுக்கு வரல அப்புறம் வச்சுக்கிறேன் அப்படின்ட்டு இன்னொரு இளநீ வாங்கி குடிக்கிறாங்க. குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் சரி காவேரி போமா, ஆ வா அப்படின்னு சொல்லிட்டு போயில கரெக்டாக பூக்கடை பக்கத்தில் இருக்கு. காவேரி பூ வாங்கிக்கோமா அப்படிங்கல. ம் தாராளமா, எங்க போயிட்டு ரெண்டு முழம் வாங்கிட்டு வாங்க அப்படிங்கல. அதுக்கும் நான் தானா, அடியே ஜாசு இருடி உனக்கு வச்சுக்கிறேன் அப்படின்ட்டு பூ வாங்க போகிறாங்க. பூ வாங்கிட்டு வந்து இந்தான்னு காவேரிட்ட கொடுக்குறாங்களா. அவ தாங்க கேட்டா அவளுக்கு கொடுங்க. ஏய் காவேரி பூவெல்லாம் புருஷன் தாண்டி வாங்கி கொடுக்கணும், இந்தா நீ வேணா உன் ஃப்ரெண்டு கொடுத்துக்க அப்படின்னு சொன்னோடனே, ஐயோ என் புருஷன் என் மேலே எவ்வளோ பாசம் பாத்தியா ஜாசு, என் புருஷன் என் மேலே உயிராக இருக்காரு தெரியுமா, அப்படி ஒரு தங்கம், அவருக்காக நம்ம என்ன வேணாலும் செய்யலாம், அவ்வளோ பெரிய நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லல. ம் இப்போ அது புரிஞ்சுக்கிட்டியே அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்தா ஜாசு பூ வச்சுக்கோ அப்படிங்கல, நீனே எனக்கு வச்சு விடுறி அப்படின்னு திரும்புறாங்க. கரெக்டாக காவேரி வச்சு விட்றாங்களா, உனக்கு நான் வச்சு விட்றேன் அப்படின்னு வச்சு விடையிலே விஜய் பார்க்குறாரு, எப்படியோப்பா நம்மக்கிட்ட தொல்லைக்கு வரல அப்படிங்கிறாங்க. பூ வைக்கிறதுக்கு மட்டும்தான் மாமா தொல்லைக்கு வரல, வீட்டுக்கு வந்து தொல்லை பண்ணுவேல்ல அப்படிங்கிறாங்க. உன்ன அப்படிங்கிறாங்க, சிரிக்கிறாங்க. ஆனால் காவேரிக்கு தெரியாமல் பேசிக்கிறாங்களா. அதுக்கப்புறம் மறுபடியும் வண்டியில் ஏற போயில விஜய் என்ன பண்ணுறாங்க, நானே ஓட்டிக்கிறேன் நீங்கள் போய் உட்காருங்க அப்படின்னு சொல்லி பின்னாடி தள்ளி விட்டுட்டு போய் உட்காராங்க. சரிங்க அண்ணா நீங்களே ஓட்டுங்க அண்ணா அப்படின்ட்டு போகிறாங்க. ஆ அண்ணான்னு சொன்னாலும் எரிச்சலாக வருதே அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. கண்ணாடியில் காவேரி பார்க்குறாரு. காவேரி ம் அப்படின்னு முத்தம் கொடுக்குறாரா. ஐயோ பக்கத்தில் ஆள் இருக்கு ம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஏய் பக்கத்தில் ஆள் இருந்தானே மடியில் ஆள் இருந்தானே, நீ எனக்கு பொண்டாட்டி நான் உனக்கு புருஷன், முத்தம் கொடுக்குறத ம் ம் கொடுத்தே தான் தீருவேன் அப்படின்னு அப்படி ஜாடையில் சொல்ல, சும்மா இருங்க அப்படிங்கிறாங்க. ஜாசு பார்க்குறாங்க காவேரியை. என்ன காவேரி உன் வீட்டுக்காரர் உன் மேலே ரொம்ப உயிராக இருப்பார் போல இருக்கே அப்படின்னு கேட்கையில, ஆமாம் ஜாசு நான் அண்ணா அவளுக்கு அவ்வளோ உசுறு, என்னை விட்டுட்டு ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டார் அப்படிங்கிறாங்க. நீ எவ்வளோ நல்லபடி, உனக்கு நல்ல புருஷன் தான் கிடச்சிருக்காரு அப்படிங்கல. நல்ல புருஷனா எதை வச்சு சொல்கிற? இல்லை உன்னை தாங்குறாரு தடுக்கிறாரு, நீ பாரு முன்னாடி தான் உட்காந்துருக்காரு, ஆனாலும் கண்ணாடி வழிய பின்னாடி உன்னை பார்த்து சைட் அடிச்சுட்டு முத்தம் கொடுக்குறாருல்ல, ஐயோ பார்த்துட்டியா ஜாசு? ஆமாம் பக்கத்தில் தானடி இருக்கேன், நானும் ஏழு கிலோமீட்டர் தள்ளி நிற்கிறேன், நீங்கள் சைட் அடிச்சுக்கிறதும் நீங்கள் அப்படியே சும்மா இருங்க அப்படின்னு சொல்கிறதும் எல்லாம் ரசிச்சுக்கிட்டு தான் வந்தேன். ஐயோ போடி அப்படிங்கிறாங்க. சரிம்மா விடு, நான் வேணா கண்ணை கட்டிக்கிறேன் அப்படின்னு கண்ணை மூடிட்டு குனிஞ்சுக்கிட்டு அப்படியே படுத்துக்கிறாங்க. பார்க்குறாரு விஜயும் காவேரியும், இவன் நல்லவளா கெட்டவளா ஒன்றுமே புரியலையே, அங்கே இருக்கிற வரைக்கும் நல்லவ தான், நம்ம லவ் பண்ணே லவ் டார்ச்சர் கொடுத்தா மற்றபடி வேற எதுவும் கெட்டவளே இல்லையே. ஐயோ என்னடா விஜய் அவளுக்கு போய் நீ சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு இருக்க? நோ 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 நோ, எவளுமே நல்லவளா இருந்தாலும் சரி உன் லிஸ்ட்ல இல்லை, உனக்கு காவேரி மட்டும்தான், நீ கண்ணை மூடிக்கடா ஓட்டுறா வண்டியை, ஆ கண்ணை மூடிட்டு எப்படா ஓட்டுவ அப்படின்னு விஜயோட மனசாட்சி மனசாட்சி பேசிக்கிட்டே வருது. அப்பா அப்படி பைத்தியம் பிடிக்க வைக்கிறாளே, வீட்டுக்கு வந்து ஒரு வாரம் தங்க சொல்கிறாளே, என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. ம் என்ன பண்ண என்ன, இவ வேணா ஃப்ரெண்டுன்னு விட்டு கொடுக்கலாம், ஆனால் என் மாமியார் இருக்காங்களே, என் அத்தை பார்த்தானே இன்னொரு பொண்ணை பார்த்தானே, அதுவும் இவ நல்லா வெள்ளை வெள்ளையன்னு இருக்கா, நம்ம பொண்ணு வாழ்க்கைக்கு ஏதாவது பங்கம் வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்த அடுத்த பத்தே நிமிஷத்துல ஓடுறே, நீ எதுக்கு இங்கே இருக்கிற அப்படி சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு மோசமான ஆள் இல்லை அத்தை. காவேரி அதெல்லாம் இருக்கிற தப்பு, நீ அனுப்பி விடு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கிறுக்கு ஆர்வ கோளாறு, அம்மா அவ என் உயிருமா, அவளை நான் விட மாட்டேம்மா அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க. ஆனால் பெத்த தாய் பேச்ச கேட்க மாட்டான்னு சொல்ல மாட்டாத ஆள் இல்லை நம்ம ஆளு. இங்கே பாருடி, இந்த சாரதா வேணும்னா அம்மா வேணும்னா அவளை அனுப்பிடு அப்படின்னு நம்ம மாமியார் சொல்லிடுவாங்க. அப்புறம் உடனே நம்ம கிறுக்கு என்ன பண்ணும், அம்மா தான் எனக்கு முக்கியம், அம்மா என் தெய்வம் அப்படின்ட்டு ஜாசு ஜாசு நீ போயிட்டு வரியா, எங்கள் அம்மா திட்டுறாங்க அப்படின்னு அனுப்பி வச்சிருவா. அப்பா ஜாலியோ ஜிம்கானா அப்படின்னு சொல்லிட்டு காரை நிப்பாட்டுறாங்க, இறங்குறாங்க. ஒரு இடி இடிக்கிறாங்க நம்ம ஜாசு நம்ம விஜயா, ஏய் சும்மா வரமாட்டியா அப்படின்ட்டே வராங்க. என்னன்னா தங்கச்சி தானே, தங்கச்சி அண்ணனும் வம்பிழுத்துக்க கூடாதா அப்படின்னே வர்றாங்க. காவேரி சிரிச்சுட்டே வர்றாங்க. ம் சிரிச்சுட்டே போடி போ, இப்போ என் மாமியார்ட்ட நான் முதல்ல வத்தி வைக்கணுமே அப்படின்னு சொல்லி வேக வேகமாக கதவை தட்ட வே கதவை திறக்கிறாங்க. பார்க்குறாங்க, அத்தை அப்படிங்கிறாங்க. வாங்க தம்பி வா காவேரி அப்படிங்கல. அம்மா ஒரு ஆள் வந்திருக்கு பாரேன் அப்படின்னு சொல்லி, யாரு அப்படிங்கிறாங்க. ம் உனக்கு தாண்டி வேட்டு இன்னைக்கு பாரு. நான் அத்தை அத்தை காவேரி சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறா அத்தை, இன்னொருத்தியை கூட்டிகிட்டு வந்துட்டு நம்ம வீட்டில் இருக்கணுங்கிறாங்க, இன்னொருத்தியெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கலாமா, இந்த மாதிரி வாலிப பையன், இந்த மாதிரி அழகான பையன் நான் இருக்கிற இடத்துக்கு. அப்படியா, யாரை கூட்டு வந்தா, அதெல்லாம் தப்பு, என் மாப்பிள்ளை அழகுனா அழகு ஆணழகன், கண்ணு வச்சுட்டாலுன்னா என்ன ஆகும், ஊர் கண்ணு பூரா என் மாப்பிள்ளை மேலே தான் இருக்கு, எவ்வளோ அவளை கூட்டு வந்திருக்கா, நான் இந்த விரட்டுறேன் மாப்பிள்ளை, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அப்படி தள்ளிக்கங்க அப்படின்னு பார்க்கல அங்கே கீழே இருந்து மேலே வர்றாங்களா, வந்து லேட்டாக தான் வராங்க நம்ம ஜாசு. ஜாஸை பார்த்தோன்னே காவேரி காவேரி அம்மா என்ன பண்ணுறாங்க, ஏ ஜாசு அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து ஜாசு அம்மா அப்படின்னு ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு உமா உமா உமான்னு முத்தம் கொடுக்க அப்படியே விஜய் பார்க்குறாங்க. என்ன ஆறடி உயரத்துக்கு அப்படியே தள்ளி விடுவா, ஆறடி நீளத்துக்கு தள்ளி விடுவான்னு பார்த்தா அப்படியே அப்படியே அணைச்சிக்கிறாங்களே, கட்டி பிடிக்கிறாங்களே. போச்சா விஜய் உனக்கு இதுக்கும் குள்ளாதானா அப்படின்னு தலையில கை வச்சுட்டு அப்படியே உட்கார்றாரு, நெஞ்சில கையை பிடிக்கிறாரு. ஐயோ ஐயோ போச்சே, இருந்த லாஸ்ட் பாலும் விக்கெட் ஆயிடுச்சே, இனி ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கல. என்ன மாமா என்ன ஆச்சு அப்படின்னு காவேரி கேட்க, ஒன்றும் இல்லைம்மா பேசிக்கிட்டு இருந்தோம்ப்பா. யார்கிட்ட? என் மனசாட்சிக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தம்மா. நீ போம்மா, உன் ஃப்ரெண்டு உன் உயிர் கூட்டிக்கிட்டு போ அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் தம்பி வாங்க தம்பி, இந்த பொண்ணையா சொன்னீங்க அப்படிங்கிற, என்ன சொன்னாரு அத்தை அப்படின்னு கண்ணை காமிக்கிறாரு. ஒன்றும் இல்லை, ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வருது காவேரின்னு சொன்னார், வேற ஒன்றும் இல்லை, நீ வாமா வா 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 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையில அத்தை அத்தை அப்படிங்கிறாங்க. இருங்க மாப்பிள்ள, நான் என் பொண்ணு, இது என் உயிர், நான் அவளை போய் பார்த்துட்டு அவளுக்கு எல்லாம் குடிக்கிற கொடுத்துட்டு அப்புறமா வர்றேன், நீங்கள் என்ன சொல்கிறதா இருந்தாலும் அப்புறமா சொல்லுங்க மாப்பிள்ள அப்படின்ட்டு போயிடுறாங்க. போச்சுடா அப்படின்னு உட்கார்றாங்க. ஜாஸ் என்ன பண்ணுது, ம் அப்படின்னு வல்பம் காமிச்சிட்டு போகிறாங்க. என்ன இது, எல்லாரும் மனசுல இடம் பிடிச்சிருக்காள், அப்படி யார் இவ அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கையை பிடிச்சி இழுத்துட்டு போற ரூம்குள்ள, இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி என்ன சொல்ல போறாங்க, அவங்களுக்கும் ஜாஸுக்கு என்ன சம்மந்தம் அப்படிங்கிறத அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.